Street of Tamils viewers அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலேயே இருக்கக்கூடிய மற்றுமொரு பிரச்சனையாக எலிக்காய்ச்சலினை தொடர்ந்து டெங்கு நோய் தாக்கம் தீவிரமடைந்து வருவதாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய மூத்த சுகாதார அதிகாரியும் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருமான வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தகவல் வெளியிட்டுள்ளார். இதன் அடிப்படையிலே கடந்த காலங்களில் எலிக்காய்ச்சல் நோயானது யாழ் மக்களை மருதங்கேணி, கரவெட்டி, பருத்தித்துறை மற்றும் சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே மிகவும் ஒரு அபத்தமான ஆபத்தான நிலையை ஏற்படுத்தி இருந்த பொழுதிலும் தற்பொழுது இந்த டெங்கு நோயினுடைய தாக்கமானது தீவிரமடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஜனவரி மாதம் அந்த தாக்கம் தீவிரமடைந்துள்ளதாகவும் தீவிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் இவ்வாறான சூழல் நிகழுமானால் எதிர்வருகின்ற காலங்களிலே இறப்புக்கள் நிகழக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் தங்களுடைய வீடுகளை வந்து முழுமையாக டெங்கு குடம்பிகள் பரவாத வண்ணம் பாதுகாக்குமாறு சுகாதார பிரிவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை தங்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய பிரதேச சபைகள், அதாவது யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதேச உள்ளூராட்சி சபைகள் மூலம் தங்களுடைய கொள்கலன்களை நீங்கள் அகற்றுவதற்கான வழிவகைகளையும் ஏற்பாடு செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். யாருக்காவது தங்களுடைய பிரதேச சபைகளினுடைய தொடர்பு இலக்கங்கள் தேவை ஏற்படின் அந்த இலக்கங்கள் நீங்கள் கொமெண்ட்ஸில் கேட்பதன் மூலம் அந்த இலக்கங்களையும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இப்பொழுது பரவி கொண்டிருக்கக்கூடிய இந்த டெங்கு நோயிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்கு தேவையற்ற உயிரிழப்புகளை தவிர்த்து கொள்வது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. ஆகவே இது குறித்து யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் நேற்று முன்தினம் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பினை நிகழ்த்தியிருந்தார். அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே குறிப்பிடப்பட்ட தரவுகள் அடிப்படையிலான
யாழ்ப்பாணத்தில் டெங்கு நோயின் தாக்கம் நவம்பர் மாதம் முதல் அதிகரிக்க ஆரம்பித்திருக்கின்றது. நவம்பர் மாதத்திலே நூற்றி முப்பத்தி நான்கு நோயாளர்களும் டிசம்பர் மாதத்திலே இருநூற்றி நாற்பத்தி ஒரு நோயாளர்களும் இனங்காணப்பட்டிருந்தார்கள். டிசம்பர் மாதத்தின் மூன்றாவது வாரத்திற்கு பின்னர் டெங்கு நோயின் தாக்கம் தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பித்திருக்கின்றது. டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பதினெட்டு நோயாளர்கள் எங்களுக்கு இனங்காணப்பட்டிருந்தார்கள். அதே போன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதியிலும் அதிகமான நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். எனவே இது ஒரு திடீரென ஒரு அதீத அதிகரிப்பாக இது காணப்பட்டது. அதுக்கு பின்னர் இருபத்தெட்டாம் தேதி எட்டு நோயாளர்களும், இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்பது நோயாளர்களும், முப்பதாம் தேதி பன்னிரெண்டு நோயாளர்களும் நேற்று இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இப்படியான ஒரு சடுதியான அதிகரிப்பு ஏற்பட்டால் எங்களுக்கு ஜனவரி மாதத்திலே மிகப்பெரிய ஒரு டெங்கு பரம்பல் ஏற்படலாம். இதனால் இறப்புகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன.
மேலும் எங்களுடைய பூச்சியியல் ஆய்வுகளை அவதானிக்கின்ற போது டெங்கு நோயை பரப்புகின்ற நுளம்புகளின் செறிவும் அதே போன்று அந்த குடம் நுளம்புகளின் குடம்பிகளின் செறிவும் பல இடங்களிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே அதிகரித்து செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்திலே இதுவரை இன்று வரையான காலப்பகுதியிலே இந்த வருடத்திலே ஐயாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு இறப்பு ஜனவரி மாதத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே டெங்கு நோய் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை நாங்கள் தீவிரப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பிரதம செயலாளர் தலைமையிலே ஒரு விசேட டெங்கு தடுப்பு கூட்டம் இடம்பெற்றது. அதற்கு பின்னர் நாங்கள் இந்த டெங்கு நோய் சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஒலிபெருக்கி பிரச்சாரங்களை நாங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலும் மேற்கொண்டிருந்தோம். உள்ளூராட்சி மன்றங்களின் உதவியோடு கண்டெய்னர் கலெக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கலன்களை அப்புறப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். இதற்கு மேலதிகமாக ஒரு விசேட வேலை திட்டமாக நுளம்பு விசேட நுளம்பு கட்டுப்பாட்டு தினங்களாக டிசம்பர் மாதம் முப்பது முப்பத்தோராம் தேதி முதலாம் டிச ஜனவரி முதலாம் தேதி இந்த மூன்று நாட்களிலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே வீடு வீடாக சென்று எங்களுடைய சுகாதார பணியாளர்கள் இந்த வீடுகளை தரிசித்து டெங்கு நுளம்பு உற்பத்தியாகக்கூடிய இடங்களை அவதானித்து வருகின்றார்கள். இந்த நடவடிக்கை தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கு மேலதிகமாக எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலே புகையூட்டல் நடவடிக்கைகளையும் அதே போன்று பூச்சியியல் ஆய்வு நடவடிக்கைகளுக்கும் உதவி செய்வதற்காக கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களிலிருந்து சுகாதார பணியாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். எங்களுடைய யாழ் மாவட்ட பணியாளர்களோடு இணைந்து அவர்கள் தற்போது இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது புகையூட்டல் நடவடிக்கைகளும் நாங்கள் ஒவ்வொரு நோயாளி இனங்காணப்பட்ட பிரதேசங்களிலும் இந்த புகையூட்டல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதைவிட அதிகமான நுளம்பு பெருக்கம் காணப்படுகின்ற பூச்சியல் ஆய்விலே இனங்காணப்பட்ட இடங்களிலும் நாங்கள் தற்போது புகையூட்டல் நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.